பயங்கர கோவமாக வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே சாரதா கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் காசு வாங்கிட்டு என் பொண்ணு உங்களுக்கு நடிக்க வந்தது, ஆனால் அவள் வயிற்றில் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தப்பாக இருக்குது. நானும் காவேரியும் புருஷன் பொண்டாட்டியாக மனசார வாழ்ந்தோம், அதுதான் உண்மை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி, நீங்கள் எல்லாருமே காவேரியை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன காரணம்னு தயவு செய்து என்கிட்ட சொல்லிடுங்க அப்படின்னு விஜய் கத்துறாரு. இங்கே பாரு விஜய், உன்னோட பாட்டி வந்து தான் என்கிட்ட கேட்டாங்க, விஜய்க்கு வந்து டிவோர்ஸ் வேணும், காவேரியோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே விஜய்க்கு கோவமாக வருது. அங்கே வந்து அப்படியே கோவமாக போகிறாரு. போயிட்டு பாட்டிக்கிட்ட அப்படியே கத்துறாரு, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, காவேரியை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சிருக்கீங்கல்ல, எப்படி உங்களால் அப்படி நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே அங்கே இருக்காங்க. அஜயோட அப்பாவோட ஷர்ட்டை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு போய் அப்படியே விஜய் வெளியே தள்ளுறாரு. அப்படியே பார்க்குறாங்க தாத்தா பாட்டி எல்லாருமே, விஜய் என்ன பண்ணுற அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணது எல்லாமே தப்பு, என்னோட காவேரி எதுக்காக நீங்கள் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு.